உங்களுக்கு எது பிடிச்சது, காட்சில்லாவா காங்கா?
எனக்கு காங்.
படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா எதுனா?
இது காங் தான்.
காங் தான்.
காங் தான்.
எந்த இது பிடிச்சிருக்கு, காங்கா காட்சில்லாவா?
காங் சூப்பராக இருக்கு. எனக்கு காங்கும் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு, காட்சில்லாவா காங்கா?
காட்சிலா தான்.
காட்சிலா. ரெண்டுல காட்சில்லாவா காங்கா உங்களுக்கு எது? ரெண்டுல எது ப்ரோ என்ன பிடிச்சது? என்ன காட்சில்லாவா காங்கா எது உங்களுக்கு? ஓகே, எது பிடிச்சிருந்துச்சு, காட்சில்லாவா காங்கா? காங்கா காங்க. உங்களுக்கு? ரெண்டு முறை எதுனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, காட்சில்லாவா காங்கா?
அது பேர் தெரியாது.
இல்லை, குரங்குக்கும் டைனோசர் வேறு ஒன்று இருக்கும்.
ரெண்டு நல்லா இருக்கு, ரெண்டு நல்லா இருக்கு ஃபைட்.
படம் எப்படி இருக்கு?
முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவோம். Start music.